மார்கழி முப்பது சர்வ ஏகாதசி. இந்த ஒரு ஏகாதசி நாள்ல நம்ம எந்த விதமான பரிகாரங்களாக இருக்கட்டும், எந்த விதமான பூஜைகள் எது செய்தாலும் அவ்வளவு நன்மைகள் நம்மை தேடி வரும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல பொதுவாக மாறு மார்கழி மாதம் அப்படின்னாலே தெய்வீக சக்திகள் நிறைந்த ஒரு மாதமாக அனைவராலும் கும்பிடப்படும். அப்படிப்பட்ட இந்த ஒரு புண்ணிய நாளில் நாம் இந்த ஒரு செயலை நம்முடைய வீட்டு வாசல்ல மட்டும் கெட்டி தொங்க விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளும் தீரும். முக்கியமாக ஏழரை சனியாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், உன்னுடைய வாழ்க்கையில நிம்மதியே இல்லை அப்படின்னு கூறிக்கொண்டிருப்பவர்களுக்கு நிம்மதியும் கிடைக்கும். இதுக்கு நம்ம காலையிலிருந்து மாலை வரைக்கும் என்ன பண்ணணும், இந்த ஒரு தோரணத்தை நம்மளுடைய வீட்டுல எப்பொழுது கட்டணும், இந்த மட்டும் நம்மளுடைய வீட்டு வாசல்ல நம்ம கெட்டி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவுல நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். முதல்ல காலை நேரத்துல எழுந்து கொள்ள வேண்டும். எழுந்துவிட்டு அதிகாலை நேரமாக கருதப்படக்கூடிய பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நாலு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள் எழுந்து எண்ணெய் தேய்த்து இந்த ஒரு நாள்ல நம்ம குளிப்பது மிகவும் நல்லது. வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட்டு விளக்கு ஏற்றி வழிபடலாம். விஷ்ணு அல்லது பெருமாளின் படத்தை வைத்து மஞ்சள், குங்குமம், சந்தனம் பூசி துளசி இலைகள், தாமரை அல்லது வெள்ளை மலர்கள் வைத்து நம்ம அலங்கரித்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவுல நமக்கு நன்மைகளானது நடக்கும். அதே நேரத்துல மாலை நேரத்துல நம்ம மீண்டும் விளக்கேற்றி வழிபடணும். விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது நாராயணியம் அல்லது விஷ்ணு கவசம், இந்த இதுல ஏதேனும் ஒரு பாராயணம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பா அதையும் நீங்க துளசி தண்ணீர் அல்லது பால் கொண்டு நைவேத்தியமாக படைத்து விட்டு அதுக்கப்புறமா இது நீங்க கூறுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இப்படி பண்ணுனீங்க அப்படின்னா கடன்ல இருந்து பொருளாதார தடைகள், மன அமைதி அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமையே இல்லை அப்படின்னு கூறிக்கொண்டிருந்த உங்களுக்கு கண்டிப்பாக ஒற்றுமையானது கிடைக்கும். அப்படிப்பட்ட நீங்க வாசல்ல கட்ட வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்று இருக்கிறது. அப்படி நீங்க வாசல்ல கட்ட வேண்டிய முக்கியமான ஒண்ணு மாவிலை தோரணம். இந்த மாவிலை தோரணத்தையும் நீங்க சர்வ ஏகாதசி நாள்ல காலையில எழுந்து குளித்து விட்டு சுத்தபத்தமாக தேங்காய் எண்ணெயோ தேங்காய் எண்ணெய் குளியலெல்லாம் செய்துவிட்டு அதற்கப்புறமாக அந்த மாவிலை தோரணத்தை உங்களுடைய வீட்டு வாசல்ல நீங்க கட்டணும். இந்த மாவிலை தோரணத்தை நீங்க கட்டுவதன் மூலம் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் வீட்டிற்கு வரவேற்கும் ஒரு தெய்வீக அடையாளமாக இந்த ஒரு மாவிலை தோரணமானது கண்டிப்பாக அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை உங்களுடைய வீட்டில் செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல மாற்றங்களானது உங்களுடைய வீட்டில் நடக்கும். அதே போல வாசலில் கட்ட வேண்டிய சில விஷயங்களானது இருக்கிறது. உங்களுடைய வாசலிலும் இதை கட்ட வேண்டும். ஒரு பக்கம் மாவிலை தோரணங்களை கட்டுங்க, அது பெரிய அளவுல நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக துளசி இலைகளையும் அதனுடன் சேர்த்து கட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது பெரிய அளவுல உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். துளசி இலைகளை கட்டுவதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கும் நோய் நொடிகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். எனவே நீங்க துளசி இலைகளையும் அதனுடன் சேர்த்து கட்டுங்கள். உங்களுடைய நோய் நொடிகள், எதிர்ப்பு சக்திகள் அனைத்தும் உங்களை உங்களுக்கு பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக முக்கியமாக உங்களுடைய வீட்டு வாசல்ல கட்ட வேண்டிய ஒன்று, ஒரு சிறிய மஞ்சள் கிழங்கை ஒண்ணு எடுத்துக்கோங்க.
அந்த ஒரு மஞ்சள் கிழங்கு ஒன்றை எடுத்துக்கொண்டு ஒரு துணியில கட்டி நீங்க தொங்க விடலாம். அந்த துணியானது சிவப்பு நிறத்துல இருக்கணும். அதனையும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில விஷ்ணுவுக்கோ பெருமாளையோ உருவகப்படத்துக்கு முன்னாடி தீபத்தை ஏற்றிவிட்டு அந்த ஒரு அந்த ஒரு துணி சிவப்பு நிற துணியை எடுத்து வைத்து அதுல மஞ்சள் கிழங்கு இருக்குல்லவா, கிழங்கை வைத்து அந்த மஞ்சள் தடவிய நூல்ல, அதாவது அந்த கிழங்கை வைத்து விட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் நிற நூலை வந்து எடுத்துக்கிடணும். எடுத்து அந்த ஒரு துணியையும் நீங்க கெட்டிக்கொள்ள வேண்டும். கெட்டிட்டு அதை உங்களுடைய வீட்டு வாசல்ல நல்லா சாமியை கும்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை அனைத்தையும் கூறி அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் உங்களுடைய வீட்டு வாசல்ல நீங்க கெட்டி வைத்து விடுங்க. இதனால உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகிவிடும். மகாலட்சுமியின் வாசமும் உங்களுடைய வீட்டில் ஏற்படும். இதனால் செல்வம், சாந்தி, சுபிட்சம் அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதியும் விலகும், அமைதியும் கண்டிப்பாக நிலவும். வீட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு அருள் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும். எனவே இந்த ஒரு செயலையும் உங்களுடைய வீட்டு வாசல்ல கண்டிப்பா செய்யுங்க. மார்கழி மாத சர்வ ஏகாதசி அந்த ஒரு நாள்ல காலை பூஜைக்கு முன் இந்த தோரணத்தை கட்டினோம் அப்படின்னா கண்டிப்பா வீட்டுல தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலியமாக கண்டிப்பாக கூறப்பட்டு வருகிறது. நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த ஒரு செயலை கூறி அவர்களையும் இதனை செய்து வாழ்க்கையில் பயன்பெற செய்யுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.